ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை நாட்பட்ட புண்ணு இருக்குது, அப்படிலாம் இருக்கு இல்லையா, ஸ்கார் சொல்லக்கூடிய தழும்பு இருக்குது, ஏதாவது ஒரு புண்ணு வந்து அது ஆரிய தழும்பாக இருக்கிறது, சில டைம் சர்ஜரி பண்ணி அந்த இடத்துல தழும்பாக இருக்கிறது, இல்லை கீழே விழுந்து ஸ்டிச்சஸ் போட்டு அந்த தழும்பாக இருக்கிறது, இல்லை ஸ்கின்னுக்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரேக்கியில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சிம்பிள்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் சோக்கரை போட்டுக்கோங்க, எல்லாத்துக்குமே போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற சிம்பிள் இயாவா அண்ட் லான்சே. உங்களுக்கு பிக்சர் தெரியும், இதை பற்றின வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அது எப்படி போடணும்னு அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த பிக்சரை பார்த்து கூட போடலாம். இந்த ரேக்கி சிம்பிள் போடும்போது நம்ம 5 விரலையும் ஒன்றா குவிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த சிம்பிள்ஸை போட ஆரம்பிக்கணும். இப்போ இயாவா போடுறீங்கன்னா இயாவா போட்டுகிட்டே இருக்கணும். இப்படி ஒரு தடவை காற்றில் வரையணும், இல்லை நம்ம ஆரால வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டு 3 தடவை அதனுடைய பெயரை சொல்லணும், அதுதான் மந்திரம். அப்போது இதற்கு ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூ, தழும்பு இதெல்லாம் ஆறுறதுக்கு இயாவா லான்சே இந்த ரெண்டையும் சேர்த்து போடுங்க. இதனோட சோக்கரை போடணும்னு அவசியம் இல்லை, பட் போட்டாலும் நல்லது. முன்னாடி சோக்கரை, அதுக்கப்புறம் க்ளோசிங்லேயும் சோக்கரை போடுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.